பழரசமா? என்னக்கா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்கலக்கா. எங்க வீட்டுக்காரரும் குடிக்கலாம் தக்கா சொன்னாரு. நீங்க எதுக்குக்கா இதை குடிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு? மாமா வேற வெளில நிக்கிறாரு. அவருக்கு என்ன வயிற்றுல பிரச்சனையோ தெரியல. பாத்ரூம் போகணும்னு சொல்றாரு. என்னமோ அசால்ட்டா உட்காந்துருக்கிறியாக்கா? ஏக்கா என்ன அப்ப இது தெரிஞ்சா என்ன, தெரியலனா என்னக்கா?
ஏக்கா, இந்த மானங்கட்டவளுக்கு ஒன்றும் புரியாது போல இருக்க. இவளை வச்சுக்கிட்டு எப்படி தான் இவ புருஷன் குப்பை கொட்டுறானான்னு தெரியலையே. என்னமோ புருஷனை பொண்டாட்டி குடிக்கிற நீங்கள் ஒழுங்காக தனியாக குடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே. இங்கே வந்து குடிக்கிறேன்னு குடிச்சுப்புட்டு இந்த மாதிரி கதவை திறக்கிற, எல்லாரும் பார்க்கட்டும், ஒன்றும் ஆகாது, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறாளே இவளை. இவளை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல அக்கா. எக்கா, இவளுக்கு ஒன்றுமே புரியல. எப்படி தான் இவ்வளோலாம் இங்கே குப்பை கொட்டுறாளோ தெரியலையே போ. ஏக்கா, உன் குடும்பத்தில் ஒன்றும் தெரியாதவங்கெல்லாம் இருந்தால் உன் மொட்டைச்சியே நல்லா மொட்டை அடிச்சு விட்ருமே. எப்படிக்கா இவ எப்படி இருக்கிறாளா? எட்டி மனு, இதெல்லாம் நம்ம குடிக்கக்கூடாது டி. நூறே இருந்தாலும் புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து தாண்டி வீட்டில் தனித்தனியாக குடிப்பாங்க. இங்கே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பொம்பளையெல்லாம் குடிக்கிறத பார்த்துப்புட்டு அதோட நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது பார்த்துக்க. கழுமரம் ஏற்றிடுவாங்க டி, கழுமரம். நம்ம ஊர்லையா இருந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துருந்தாக்கா, இது என்னமோ வெளிநாடுன்றதால நம்மளை மன்னிச்சு ஏதோ ஜூஸு போல இருக்குது, அப்படி குடிச்சிட்டு அவ்வளோ போல இருக்குன்னு கூட ஓரளவுக்கு எடுத்துக்குவாங்க இது தெரிஞ்சவங்க. ஆனால் எல்லாருக்குமே தெரியும் இது இந்த இதுதான்னு. உனக்கு தான் தெரியல போல இருக்கு. எட்டி இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இருக்கும்போது நீ வேற என்ன காட்டி கொடுக்க போகிற மாரி பேசிக்கிட்டு இருக்கிற. எட்டி அவசரப்பட்டு கதவை திறந்து விடாத, சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டான்.
எக்கா நல்லா சூப்பராக இருக்குன்னு குடிக்க வந்த நேரத்தில் இந்த மாரி பண்ணிட்டு இருக்காரு உங்க வீட்டுக்காரரு. போய் கதவு ஓரமாக நின்று, ஏங்க உள்ளெல்லாம் வராதீங்க, எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் போங்க வேற ரூமுக்கு. உன் தங்கச்சிக்கு அண்ணனுக்கெல்லாம் எத்தனை ரூம் தனித்தனியாக போட்டு கொடுத்துருக்கீங்க, அங்கே போங்கன்னு சொல்லி அனுப்பி விடுக்கா. என்னக்கா வாயை பொழந்துக்கிட்டு எங்கே முகரை இவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்கிறியா? ஏக்கா கதவை திறந்தாருன்னு வச்சுக்கா மொத்தத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு வருவோம் புருஷங்காரரு. புரியுதா உனக்கு சொல்றது? ஏட்டி நீ எல்லாம் ஒரு பொம்பளையாட்டி இந்த வேலை பார்க்குற, இம்ம நாள் உன்னை நல்லவனை நினைச்சா நீ இப்படி இருக்கேட்டி அப்படி இருக்கிறேன்னு ஒரு பெரிய கதையவே பிணைச்சி அவங்க ஆத்தா அப்பா அக்கா தங்காச்சி தம்பின்னு எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம மான மரியாதையெல்லாம் வாங்கி போடுவாருக்கா. நீ வந்து அவசரப்பட்டுட்டு எதையும் கதவெல்லாம் திறக்காம போய் நின்று என்னன்னு கேளு. பாத்ரூம் வருதுன்னா பப்ளிக்கு பாத்ரூம் இங்கேயும் இருக்காதா இருக்கும். சொல்லு பார்ப்போம், அங்கே போக சொல்லுக்கா. எக்கா கதவை திறந்துட்டா அவ்வளவுதான், நம்ம மானெல்லாம் காற்றுல பறந்து விடும் பார்த்துக்க. அதோட எப்படி தான் இந்த விஷயம் ஊரில் போகுமோ போவாதோ. ஒருத்தி வந்துக்கிறா பாரு. இந்த அம்புசமும் சரி உன் மாமியாரும் சரி ரெண்டும் சேர்ந்தா போதும், இந்த ஊரையே நம்ம வீட்டு கதையாச்சா இது மற்ற வீட்டு கதையாச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஊரு ஃபுல்லாக கொளுத்தி விட்டு நம்ம கதையை நார் அடிச்சு விடுக்கா. சொல்றது புரியுதா என்ன? அம்மா பிரச்சனையா வரும் இதை குடிச்சா. ஒன்றுமே விளங்கலக்கா எனக்கு. ஏன் புருஷன் ரூம்லேயே குடிச்சிருந்தா கூட நிம்மதியாக குடிச்சிருக்கலாம் போல இருக்கு. நீங்கள் பேசுகிற கதையெல்லாம் இப்படி கேட்டாலே எனக்கு இப்போவே வயிற்ற கலக்குது போ. இந்த பாரடி மனோ, நீ வெள்ளந்தியா வளர்ந்துருக்கிறப்போ ரெண்டாவது பஞ்சாரம் நாக்கா போல் இருக்கு நீ. ரெண்டு பேரும் நல்லா தான் வந்து வாச்சிருக்கீங்க மொட்டை ஏற்ற குடும்பத்துக்கு. இந்த குடும்பத்தில் வந்து வாச்சிப்பட்டா உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்றீங்க, என்னத்த பண்ணுறது? இத்தனை உன் நாத்தனார் விளாந்தா இங்கே இருக்கிற அத்தனை பாட்டிலையும் சும்மா கலந்து கட்டி அடிச்சு எல்லாத்தையும் உடச்சி தூள் தூளாக கண்ணுலேயே பட அளவுக்கு மாற்றி வச்சிருப்பாளுவோ. அந்த மாதிரி ஆளுங்க குடும்பத்தில் போய் நீங்கள் ரெண்டு பேரும் வாக்கப்பட்டிருக்கீங்க பாரு. உங்களை நல்லா தேடி செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறா போல் இருக்கு மொட்டைச்சி. சரி இருக்கட்டும், எக்கா போய் சொல்லுக்கா, அவர் வேற நின்றுட்டு இருக்காரு.
ஏட்டி பஞ்சவர்ணம் வயித்த கலக்குது டி. துரட்டி வயிறு கலக்குது. விட்டா இந்த காலு அசிங்கமா போயிடும் போல இருக்கு. ஏட்டி கதவை தொரட்டி.
ஐயா ஐயா, என்னட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாம்பை திறந்து அத்தை கணக்கில் போடுறாரா இவ்வளோ. ஐயோ கடவுளே, மானபங்கப்படுத்துறாரு பாரு உங்க எதற்க. சி, என்னத்த சொல்றதுன்னு தெரியல. என்னம்மா வறண்டாவெல்லாம் போய் வச்சாரா என்னன்னு தெரியலையே. ஏட்டி பாவம் டி, எல்லாத்தையும் மறங்கிட்டி அவர் பாத்ரூம்குள்ள மட்டும் போய் வந்துடட்டும். ஏட்டி எதுவும் ஒரு காரணமாக இருந்தா இங்கெல்லாம் பப்ளிக்கில் பாத்ரூம் போனால் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியுமா தெரியாதா? ஏட்டி பாவம் டி, அவன் புருஷன் பத்தாயிரத்துக்கு மானம் கட்டு போய் நிற்கிறாரு. வெளில எத்தனை பேர் நிற்கிறாரோ தெரியல. இந்த மாதிரி கேஸை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாரு. டி சித்த கதவை திறக்கிறேன் டி. சித்த சும்மா இருக்கா? எத்தனை பாத்ரூம் இருக்கு, எத்தனை ரூம் இருக்கு, என்னமோ இந்த ஒரு ரூம் தான் இருக்கிற மாரி அவரும் பேசுறாரா, இவரு கேட்டுக்கிட்டு பாவம் புண்ணியம் பார்க்கறாரா. எக்க போய் சொல்லுக்கா, நீ சொல்றியா இல்லை உன் குரல்ல நான் பேசட்டா? சரி சரி சொல்லி தொலைக்கிற இருட்டி. இவ்வளோட்ட ஒன்றும் முடியாது பண்றதுக்கு. ஒருத்தர் வயிற்ற கலக்குது, கதவை திறந்துட்டீங்கன்னா கூட இவ்வளவுக்கு கொஞ்சம் கூட ஈவி இறக்கம்ல. என்னங்க என்னங்க நீங்க பொம்பளைங்கெல்லாம் பொம்பளை ரூம்ல துணி மாற்ற மாட்டாங்க. துணி மாத்திக்கிட்டு துணியை துவச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கிறாளுவா. இந்த நேரம் பார்த்து கதவை திறந்து கதவை திறந்துக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு கக்குசு வருது பக்குசு வருதுன்னு. அங்கே எத்தனை பாத்ரூம் இருக்குது, எத்தனை ரூம் போட்டு வச்சுக்குது நம்ம மாவை. போய் எங்கேயாவது ஒரு ரூம்ல போயிட்டு பார்த்து இருந்துட்டு வாங்க. சும்மா என்னமோ என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. செத்த நேரம் நிம்மதியாக படுக்க முடியல, இந்த கட்டையை சாய்க்க முடியல, ஊர்ல தான் சாய்க்க முடியல. நான் பார்த்தாலும் இங்கே வந்தாலும் நம்மளை நோண்டிக்கிட்டே கிடக்கிறது இந்த மனுஷன். ஏக்க பக்கத்து ரூமுக்கு போங்க. உன் தங்கச்சி ரூமுக்கு அஞ்சம்மாலாம் இருப்பா. போங்க, நோவாம போய் பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு வாங்க. அதை விட்டுவிட்டு என்னைய போட்டு டார்ச்சர் பண்றாரு. ஏன் எங்க பொம்பளை எல்லாம் துணி எல்லாம் காய போட்டுக்கிட்டு இருக்கிறாளுவ. இந்த நேரம் பார்த்து திறனா திறந்தா என்ன ஆகும் என் நிலமை? என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. கொஞ்சம் கூட ஒரு ஒரு இதே தவசிவே தெரிய மாட்டேங்குது.
ஐயோ எட்டி பஞ்சவர்ணம், நீ பொம்பளையா போனதுக்கு இந்த கட்டத்துல நான் பொம்பளையா போயிருக்கலாமட்டி. வைத்த கலக்குதேனா எந்த ரூமுன்னு போய் தேடுறதுன்னு தெரியலையே. ஐயோ அம்மா,
பாவம் பெட்டி எங்கேயோ போயிட்டாரு, விட்டுட்டே போயிட்டாரு டி. ஐயோ கடவுளே, பாவம் பாவம், என்னத்தை சொல்றதோ தெரியல. ஏக்கா மாமா குசு விடுறாரு குசு விடுறாருன்னு இப்படி பப்ளிக்கிலே அவமானப்படுத்துறியா என்ன கனின்னு? ஐயோ கடவுளே, யாருக்கு தான் வராது சொல்லு பார்ப்போம். என்னமோ இந்த கதையை வச்சுக்கிட்டு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பொட்டச்சியோலா சேர்ந்து கிண்டல் பண்றீங்களே. ஐயோ கடவுளே.
எப்பாடா எப்பா ஒரு வழியா அவரை அனுப்பி வச்சுட்டேன். இப்பயாவது நிம்மதியாக குடிக்கலாம். எல்லாம் நல்லா குடிங்க. நம்ம ஊருக்கெல்லாம் போனால் இது கிடைக்கவா போகுது?
சகல என்னமோ ஒரு பிரச்சனை போல இருக்கு சகல. அஞ்சம்மா கூட என் பொண்டாட்டியும் மாலினி இருக்கிறாள, இவளும் சேர்ந்துக்கிட்டு என்னன்னு தெரியல. சண்டை வாங்கிக்கிட்டு ஆளுக்காரு ஒரு ஒரு திசையில நிக்கிறாளுங்க. என்னன்னு புரிஞ்சுக்க முடியலையே. உங்ககிட்ட எதுவும் சொன்னாலா அஞ்சம்மா?
என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறானா? கேட்குறேன் நானு. என்னடி ஆச்சு? ஏன்டி அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள சேராம சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க? அண்ணன் முண்டாட்டி கூட போய் சேர்ந்துக்கிட்டு புது உறவு கொண்டாடுறியடி. என்னடி எல்லாம் தானடி நமக்கு வேணும், எல்லார்கிட்டையும் தானடி பேசணும் அப்படின்னு நானும் என்னென்னமோ சைக்கிளில் கேட்டு பார்த்துட்டேன் பார்த்துக்குங்க. ஒன்று கூட அவ சொல்ல மாட்டேங்கிறா. என்னன்னு தான் தெரியல. கேட்டா அவனுங்க நல்லவளே கிடையாது, எப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணணும்னு அவள்கிட்ட தான் கற்றுக்கணும். இனிமேல் அவளு எனக்கு அக்காலும் இல்லை தங்கச்சியும் இல்லை, நான் அவளுக்கு தங்கச்சியும் இல்லை அக்காவும் இல்லை. என்னென்னமோ டென்ஷன் ஆகி பேசுறானா. என்னத்தை சொல்றது, ஏதோ அவங்களுக்குள்ள சலசலப்பு போல இருக்கு, நம்ம என்னத்துக்கு அதை தலையிட்டுக்குவோம்னு நான் எதுவும் பேசிக்கவே இல்லை.
ஐயோ கடவுளே, யாருமே கேட்க மாட்றாங்களே. இம்மா நேரம் அழுது கிடக்குறா என் தங்கச்சி. ஏன் நானும் உம்மா அழுவுறேன். பெற்றவங்களும் என்னான்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, கட்டினவங்களும் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் இப்படி தான் கதை கிணத்துல விழுந்து செத்தரலாமான்னு இருக்குது. அட கடவுளே கடவுளே, நான் எங்கத்த போய் என்னத்தை சொல்லுவேன்னு என்னத்தை செய்யணும் தெரியலையே.
இம்சை எப்படி அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு வருது பாருங்க. எத்தனை வருஷமா இதையே நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறது. கேட்டு கேட்டு என் காதே புடிச்சு போச்சு சகல. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. இந்த ஸ்விம்மிங் உள்ள விழுந்தா எவ சாவுவா? சாவ போறன்றால நல்ல பாழுங்களதை தான் இவளுக்கு காட்டணும். அப்பதான் நல்லா உள்ள போய் கிடப்பா. காப்பாற்ற முடிய கூட ஆள் இறங்காத அளவுக்கு என்ன கணக்குல அவ பேசிக்கிட்டு வரா பாத்தீங்களா? சாவ போறான் சாவ. இந்த ஸ்விம்மிங் பூல்ல செத்தா உள்ள செத்து போடுவாங்களோ என்ன கணக்கு? கணக்கு போட்டுக்கிட்டு செத்தாதான் நம்மளை காப்பாற்ற வருவானுவோம், நம்மளே உயிர் பொழைச்சுக்குவோம்னு பேசுறா. எல்லாம் பயங்கரமான உஷாரு பத்திரி இந்த குடும்பமே.
அது என்னமோ உண்மைதான். ஆனா அண்ணி எதுக்கு இப்படி அழுதுகிட்டு வராங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்கல. ஒரு வேளை என் பொண்டாட்டிக்கிட்ட பேசலன்னு வருத்தத்துல அழுதுகிட்டு வராங்களோ?
கிட்ட வந்தாதாயா தெரியும் என்னென்ன கதைன்னு. இதாவது இவ்வளோ ஒரு பிரச்சனை இழுத்து விட்டுருப்பாளுவோ. அப்புறம் அவங்க மற்றவங்க என்ன பண்ணாலும் கம்முன்னு போய் தானே ஆகணும். அவங்க பண்றது தப்பு, இவ்வளோ பண்றது மட்டும் கரெக்டுன்னு எப்போ பிறந்தாலும் அப்படிலே இருந்து இதே தான் முடிவு பண்ணிக்கிட்டு திரியிறாளுங்க. என்னத்த சொல்றது? வருவா வருவா, என்னத்த சொல்றான்னு பாப்போமே. இதாவது இன்னைக்கு வேற மாதிரி ஏதாவது லூசுத்தனமா பேசட்டும் போட்டு அழுத்தி இந்த குளத்திலே வச்சு சாவடிக்கிறேன் இன்னைக்கு. நீச்சல் குளத்தில் பெண் பலின்னு போட்டு நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல வரும். அந்த அளவுக்கு எனக்கு கோபமா இருக்கு.
என்னங்க நான் எம்ம நேரமாக அழுதுகிட்டு நிற்கிறேன், என்னன்னு கூட கேட்காத அளவுக்கு உங்களுக்கு நியாயம் முக்கியமாக போச்சா? எங்களுக்கு வாழ்வா சாவான்னு எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணுங்க. நீங்கள் வந்து என்னன்னு கேளுங்க. என்னை பெற்றவங்க தான் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னமே ஒன்றுமே நியாயம் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. நீங்களாவது வாங்கிக்காங்க. என்னத்தை போச்சு எங்கள் மான மரியாதை போச்சே, எங்களுக்கு உள்ள மதிப்பு மரியாதை போச்சே. நான் என்னத்தை சொல்லுவேன்? வீட்டுக்கு வாழ வந்தவெல்லாம் எங்களை போட்டு கேவலமாக பேசுகிறாளே, நான் என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையே. நீங்கள் தாங்க எனக்கு தெய்வமாக இருந்து எனக்கு என்ன என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை இன்றைக்கி ஒரு முடிவு கட்டி வைக்கணும். நம்மளை நம்ம ஓசியில் இட்டுட்டு வர மாதிரி இட்டுட்டு வந்துட்டு இங்கே வச்சு நல்லா அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க அவ. என்னத்தை சொல்கிறது, எல்லாம் போச்சு, மான மரியாதைலாம் போச்சு. நீங்கள் தாங்க எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்கணும். எங்கள் ஆத்தாக்காரிகிட்ட சொன்னதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க டீ, அதனால தான் நீங்கள் இப்படி அடி வாங்கிட்டு கிடக்குறீங்க. என்ன நேரத்துக்கு இருக்கிற, எங்கே போய் அடி வாங்கு, எங்கே போய் உதவாங்க. நான் எது சொல்ல மாட்டேன் கொல்ல மாட்டேன். உங்களுக்கெல்லாம் பேசணும்னு வச்சுக்கோ, நாங்கள் தான் நிற்கணும் நடுத்தெருலன்ட்டு போரு.
எட்டி கிறுக்கு முண்டம், ஒழுங்கா அழுவாத நடந்ததை சொல்லிட்டி என்னமோ பேசுறா ஈ ஊ ஆன்னுக்கிட்டு அழுவுற அழுவ. எப்பா பாரு அழுது அழுதே இவ மதிப்பை இவளே குறைச்சிக்கிறா. வயசு என்ன ஆகுது இந்த வயசுல அழுவுறாளாம் அழுவ. சொல்லிட்டி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டி.
என்ன இவர் நம்ம இம்மா அழுவ அழுதுகிட்டு வந்து சொல்கிறோம், நம்ம அழுவியை பார்த்து மனசு இறங்கி நம்ம பொண்டாட்டி அழுவுறால யார் என்ன பண்ணாங்கன்னு கேட்பாருன்னு பார்த்தா நம்மக்கிட்ட என்னமோ வெறி நாய் உழுவுற மாரி எரிஞ்சு உழுவுறாரு. என்னத்தை சொல்கிறது, நம்ம என்ன தெரியாமல் இவருக்கு கட்டி வச்சு என் வாழ்க்கையே கெடுத்து பிடிச்சி எங்கள் அம்மா நல்ல மாப்பிள்ளை வெள்ளம் போட்ட மாப்பிள்ளை இனிக்கிற மாப்பிள்ளைன்னு சொல்லி அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வெறிநாய் கணக்கில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். வெறிநாய் கூட யார்கிட்ட போய் நான் சொல்கிறது என் கொடுமையை? வாழ்க்கையும் சரியில்லை, பெத்தவங்க வீட்டில் பெத்தவங்களும் சரியில்லை, கூட பிறந்தவங்களும் சரியில்லை, யாருமே சரியில்லை. நான் யாருக்கிட்ட போய் நியாயத்தை கேட்கறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என்னத்தை சொல்கிறது? இன்னொரு வாட்டி இந்த ஆளுக்கு புரியுற மாதிரி நான் எப்படி சொல்லுவேன்? என்னத்தை சொல்கிறது? அடி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாக்கா எப்படி இருக்கும்? ஐயோ, அசிங்கமாக வர இருக்குது. நானும் அடி வாங்கினா இருந்தாலும் நம்ம சொல்கிறதுக்கு என்ன, அவளை தானே அடித்தாங்க, போய் சொல்லி இழுத்துக்கிட்டு போய் இன்னைக்கு ஒரு நியாயம் வாங்கி கொடுக்கலனா தானே இருக்குது. ஆனால் என்னங்க நீங்கள் அழுவு தாங்க முடியலன்னு அழுதுகிட்டு இருக்கிறேன்னா வேதனையில் அழுதுகிட்டு இருக்கிறேன், சும்மா அழுதுகிட்டு இருக்கிறேன், டைம் பாஸ் எனக்கு அழுவுறது. என்னமோ அழுவுறா அழுவுறான்னு இப்படி பேசுறீங்க. இந்த மாதிரி தங்கச்சி புருஷனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசுறீங்களே, நல்லா இருக்குதாங்க இது கொஞ்சமாச்சும்? சரி இருக்கட்டும். அது இந்த மாதிரி காலையில் நம்ம மாலினி இருக்கிறாள, மாலினி அவள் ரூமில் அவள் புருஷனும் அவளும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, அங்கே அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறான் போல இருக்க அந்த பையன். என்னமோ சண்டை நடக்குதுன்னு இந்த மனோவோ பஞ்சவர்ணமோ தெரியல, ரெண்டு பேரும் போய் யாரோ ஒருத்தவங்க நின்றுக்கிட்டு ஒட்டு கட்டுக்கிட்டு இருந்துக்கிறாங்க. இவ்வளோ அடித்த வேகத்துக்கு சிரிப்பு தாங்கலை. இந்த சண்டால படுபாவி அவ பார்த்தாலோ அவ எவ சிரிச்சாலோ அவ கண்ணில் கட்டை முளைக்க, அவ வந்து அவள் வாயில தான் கட்டை முளைக்கணும், கண்ணில் முளைக்கக்கூடாது. ஏன்னா வாயில தானே சிரிச்சா, ரெண்டுத்துலையும் கட்டை முளைச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா கண்ணு பார்த்து தானே வாய் சிரிச்சுது. அந்த கட்டை முளைச்சவ என்ன பண்ணிவிட்டா, கக்கு புக்கா கக்கு புக்கான்னு சிரிச்சு விட்டு வந்துட்டா. சரி வந்துட்டாளன்ட்டு இவளு எவாவா எவாவன்னு தேடி தேடி அலசி ஆரம்பிச்சிருக்கிறா, யாருமே இல்லை அந்த பக்கம். அப்புறம் என்ன பண்ணுவா இவ? இவ கொஞ்சோண்டு அந்த சட்டை கலரை பார்த்துட்டா போடுறக்கு. உடனே சரின்னு இவ ஆத்திரப்பட்டுக்கிட்டு வேகமாக வந்து என்கிட்ட ஒப்பாரி வைக்கிறா. என் கூட பிறந்த தங்கச்சி ஒப்பாரி வச்சா என் மனசு எப்படிங்க இருக்கும் சொல்லுங்க பாபு. அவளை போட்டு அம்மாடி அடிச்சுக்கிறான் அந்த பையன். என்னத்தை சொல்றது, கேட்கறதுக்கு தான் நாதி இல்லாத போயிட்டாள் அவ. என்னமோ அப்போ அப்போ 30 பவுன் 40 பவுன் செய்கிறான்னு சொல்லிவிட்டு வாங்கிக்கிறான்னுட்டு ஒரு தம்பிக்காரன் கேட்க மாட்டேங்கிறான், ஒரு அண்ணங்காரன் கேட்க மாட்டேங்கிறான், ஒரு ஆத்தாக்காரி கேட்க மாட்டேங்கிறான், அப்பங்காரன் கேட்க மாட்டேறாரு. என்னத்தை சொல்றது?
இங்க பாருட்டி, சினுங்காத சொல்லிட்டி, என்னமோ சினுங்குறா சினுங்கல். சரி பண்ணா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்ன நடந்ததுன்னு ஆவலா கேட்குறீங்களா? ஆவலா? ஏங்க கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு பாவம் புண்ணியம் இல்லாத கேட்குறீங்க என்ன நடந்துச்சுன்னு. ஏன் எதுக்கு இப்படி கேட்குறீங்க?
ஏட்டி குறுமுட்டை சிரிக்கி, என்னடி நடந்துச்சுன்னு கேட்டா அப்புறம் என்னடி சொல்றது? ஏட்டி என்ன நடந்துச்சுன்னு கேட்டா தாண்டி அடுத்தது என்ன நியாயத்தை நான் சொல்றதுன்னு வரது.
சரி அப்படியா, சரி சரி சொல்கிறேன் கேளுங்க. வந்து என்கிட்ட ஒரே அடியாக ஒப்பாரி வச்சுப்புட்டு சரின்னு நம்ம ரெண்டு பேரும் வாட்டி போய் கட்டாயம் கேட்போம். ஒரு இது எவ வேலையாக இருக்குன்னா இந்த சின்னவன் பொண்டாட்டி இல்லைன்னா நல்லவன் பொண்டாட்டி, ரெண்டு பேர் பொண்டாட்டியில் எவ்வளோ ஒருத்தி தான் பார்த்துக்கிட்டு உம்மோ சந்தோஷத்தில் போயிருக்காளுவோ. நமக்கு எதிரியும் உள்ள ரெண்டு பேர் தான் வாட்டி போவோம்னு கூப்பிட்டுக்கிட்டு வந்தோம் பாருங்க. போனால் இவ்வளோ என்ன சோறு என்ன பருப்பு பிஸ்தா பாதாம் முந்திரி திராட்சைன்னு எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு வச்சு பிரியாணி எல்லாமும் செஞ்சு கிஞ்சி வச்சிருக்கிறாங்க. தோசை இட்லி பண்ணு கண்ணுன்னு எல்லாத்தையும் தின்றாளுங்க. நல்லா பண்ணி மேயிற கணக்கில். நாங்கள் போய் என்னடி யாடி அவ எவடி அவ பார்த்தது சிரிச்சது, நல்ல ரத்தம் ஓடுதா, நல்ல சாக்கடை ஓடுதா, இல்லை ஏன்டி இவ எவடி இந்த வேலையை பார்த்தது, இந்த மாதிரிலாம் இருக்கிற ஆளுல போகிற ஆளுலன்னு சாடையில் நான் 10 கேள்வி கேட்டாங்க. அவளும் 10 கேள்வி கேட்டா. கேட்ட வேகத்துக்கு இந்த பஞ்சாவனம் இருக்கிறாள பட பட படபடன்னு வந்து என் தங்கச்சி கண்ணத்தில் 4 அறை விட்டா பாரு. ஐயோ அம்மா சாமி, அந்த அழுவையை மறக்கவே முடியாது. அவங்க உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறா பாருங்க அந்த மூளையில். ஏங்க யார் பார்த்தான்னு கேட்கறது தப்பா? சொல்லுங்க. நாலு கேள்வி சாடையில் கேட்டால் தானே எவ அவ செஞ்சதுன்னு வருவாளுவோ. நேருக்கு நேராக கேட்டால் நான் சொல்லலை நீ சொல்லலைன்னு சண்டை போட மாட்டாளுவ நம்மள. அதுக்குன்னு நாங்கள் ரெண்டு பேரும் கேட்டோம். இது ஒரு தப்பா? இது ஒரு தப்புன்னு அவள் எங்களை போட்டு என்னைய அடிக்கிற நல்ல வேலை வயசில் பெரியவன்னு அவளை போட்டு நாலு அரை பலார் பலார்னு விட்டு போடிங்களேருந்துன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டா பார்த்துக்குங்க. நாங்கள் வந்து எங்கள் அப்பா அத்தா கிட்ட சொல்ல போனால் எங்கள் அப்பா அத்தா என்னன்னு கூட கேட்க மாட்டேன்ட்டாங்க. அதான் உங்களை கூப்பிட்றோமா.
ஏன் நீ நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சுக்காதீங்க நீ. அவங்க வயசுல பெரியவங்க மாலினியை விட, அதனால மாலினி அடிச்சாங்க. யார் என்ன ஏதுன்னு டைரக்டாக கேட்குறது எப்படி? இப்படி சாடையில் கேள்வி கேட்டால் யார் தான் தாங்குவா சொல்லுங்க பார்ப்போம். அவங்க உங்கள் வீட்டுக்கு வாழ வந்திருக்கிறாங்க, உங்கள் அண்ணனுங்களோட வாரிசை பெற்று கொடுக்க வந்திருக்கிறாங்க, உங்கள் குடும்பத்தை பெருசாக்க வந்திருக்கிறாங்க. அவங்கள போய் இப்படி மரியாதை இல்லாத இப்படிலாம் பேசினாக்கா என்ன நீ அர்த்தம் சொல்லுங்க? அவளை அடிச்சது கரெக்டு தான், நானும் வரமாட்டேன் பார்த்துக்குங்க. வேணா உங்கள் புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு போவாங்க. அண்ணா நீங்களும் சும்மா என்னவா இருந்தாலும் நியாயமாக இருந்தால் பேசிட்டு வாங்க, இல்லைன்னா விட்டுடுங்க.
அதான் பாரு இவளை எம்மா பேச்சு பேசி எட்டி பேசுறதுக்கு ஒரு லிமிட் இருக்குடி. எதுவுமே சைலண்டா பண்ணணும். இந்த மாதிரி திட்டி மரியாதை குறைவா நடத்துறதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எட்டி நல்லா கிணத்துல குதிக்க போற நீ, இதெல்லாம் குடிச்சா பொழைச்சுக்குவ. பக்கத்துல ஒரு பாழுங்கண்ண இருக்கா, அங்க போய் குதிட்டி சாவுவ சீக்கிரமா. ஆளை பாரு ஆளை, இவ பண்ண நியாயமான வேலையாது, அதுக்கு என்ன வர சப்போர்ட்டுக்கு கூப்பிடுற ஆள் ஒழுங்கா இங்க இருந்து ஓடி போயிட்டு சொல்லிவிட்டேன், என்ன பண்ணுவோன்னு தெரியாது.
ச்சே, இந்த மனுஷன் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு பார்த்தா ரெண்டு பேரும் நியாயம் தர்மம் பேசிக்கிட்டு நம்மளையே திட்டிட்டு அனுப்புறானுல. என்ன பண்ணுறது? இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் வரலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஒழுங்கா என் பின்னாடி வாங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும். இவரெல்லாம் இப்படி மிரட்டினா தான் சரிப்பட்டு வரும். நம்ம வந்து என்னமோ பாசமாக இவங்ககிட்ட அழுது புலம்புனா எம்மோ திமிரா பேசுகிறாங்க. இருக்கட்டும், வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன். சோத்துல உப்பு போடாத 4 நாளைக்கு சோறு போட்டால் சரிப்பட்டு வந்துடும்.
என்ன சகல இவ கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத இப்படி பேசிட்டு போறாள. ஒருவேளை சோத்துல இருக்கிறதுல விஷத்தை வச்சிருவாளோ? சரி வாங்க சகல, எனக்காசம் வாங்க, அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. சும்மா பேசலனாலும் போய் பேருக்கு நிப்போம் வாங்க.
என்னத்தை பண்ணி தொலைகிறது? இந்த மாதிரி மென்டல் குடும்பத்தில் வாச்சு இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் மென்டல் குடும்பம் இதுங்களாம். ஒன்றும் புரியல.
ஏக்கா கூப்பிடுக்கா, என்னமோ கதவுக்கிட்ட வந்து தட்டுக்கிட்டு நிற்கிறா பாரு. ஏக்கா கூப்பிடுக்கா சீக்கிரம் உன் மருமகள. அவ்வளோ என்ன பண்ணுறாளோ தெரியல பாரு ரெண்டு பேரும். அங்கே என்ன உன் மவக்காரி இப்போ அப்பனா டிப்பனா இப்போவே இந்த ஹோட்டலில் ரெண்டு பங்கு ஆக்கிறதுக்கு உக்காந்துக்கிட்டு அப்படியே கட்டிக்கிட்டு அரண்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறா. நீ என்னென்ன அசால்ட்டாக நிற்கிறியா? தட்டு கட்டிக்கிறான். பஞ்சவர்ணம் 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 கதவை திறமா. நீங்கள் என்னட்ட பண்ணி வச்சிங்கன்னு தெரியல. அங்கே உன் நாட்டனாக்காரி கரண்டுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த சும்மிங்க புள்ளுக்கிட்டே என்னம்மா அங்கே உக்காந்துக்கிட்டு ஒரே ஒப்பாரி வைக்கிறாளுவோ. சீக்கிரம் வாங்கம்மா சட்டை வாங்க. இல்லைன்னா நீங்கள் வரலன்னா எங்கள் மண்டையை போட்டு உடச்சிருவா உடற்காவ. என்னட்ட பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. நிம்மதியே போச்சு எனக்கு. வெளிநாடுக்கு வந்தா நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா நீங்கள் என்னடி பண்ணுறீங்க உள்ளார? சீக்கிரம் வா வேகம். எக்கா அடுத்த 7:30 வந்துருச்சு பாரு. கடுப்பை ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க உங்க வீட்டு ஆளுங்க. என்னமோ பண்ணி இம்சை கொடுக்குதுங்க பாரு. இவ்வளோ இப்போ எதுக்கு போய் சும்மிங்க புள்ளிக்கிட்ட போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறாளுவோ? நீ அடிச்சதுக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். எக்கா இப்போதைக்கு கதையே திறக்காதக்கா.
நம்ம வர நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிறோம். வெளில போனால் நமக்கு எந்திரிச்சு நிற்க கூட முடியாது போல இருக்கு. அந்த மாதிரி தூக்கம் வருதுக்கா. ஏட்டி இவ்வளோ தொல்லை தாங்க முடியல டி, கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்க முடியுதா டி? என்னம்மா அவளை நான் அடிச்சன்ட்டு ஏட்டி இவ பெரியவனை உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறா. இவ என்ன பைத்தியக்கார குடும்பமா என்னன்னு தெரியல டி. எக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, சின்னவளை அடிச்சல, அதனால சின்னவ செட்டு சேர்த்துக்கிட்டா பெரியவளை. ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சாதான் எல்லாரும் கேட்பாங்க கொள்ளுவாங்கன்ட்டு. இவ்வளோ ஆட்டம் என்னன்னு எனக்கு தெரியாது, நீ எதுவும் கவலைப்படாதக்கா. எதையும் நீ காதுலையும் வாங்காத, பெரிய ஆளுங்க இவ்வளவா. நம்ம கதவை திற மாட்டிக்கிறோம், என்ன பண்ணுறது இவ்வளோ தெரியலையா? ஏண்டா ஏ சுப்பு, என்னடா இந்த கதவை அப்பிலேருந்து திறக்க மாட்டேக்குற, கதவை திறக்க சொல்லுடா உன் பொண்டாட்டிய. திரும்ப திரும்ப என் புருஷனே இழுத்து விட்றா பாரு இந்த கிளவி. ஏற்கனவே அவன் வந்து தட்டி தட்டி பார்த்துட்டு போட்டான், இதில் இவ வரத்தி நிம்மதியாக ஒரு ஜூஸ் குடிக்க விட்றாள்வா நம்மள. ஏட்டி எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு வாங்கட்டி போவோம்.